என்னங்க என்னங்க, அம்மா இப்பதாங்க ஃபோன் பண்ணாங்க. வீட்டுக்கு பக்கம் வந்துட்டாங்களாமா. இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல வீட்டுக்கிட்ட வந்துருவாங்களாங்க. எங்க நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கேக்குதா கேக்கலையா?
கேக்குது, கேட்காம எங்க போகுது?
அப்புறம் என்ன நீங்க பாட்டுக்கு உம்முனே இருந்தா என்ன அர்த்தம்?
உனக்கு என்னப்பா, உங்க வீட்டுக்கு போறேன்னு சந்தோஷமா இருக்க, அதுல நான் என்னத்த போயிட்டு சொல்ல முடியும்?
என்னங்க உங்க வீடு என் வீடுன்னு பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க? அதுவும் நம்ம வீடு தாங்க.
அந்த அளவுக்கு இருந்திருந்தா நீ இன்னைக்கு என்னைய விட்டுட்டு அங்க போறியேன்னு நினைச்சு கொஞ்சமாவது வருத்தம் இருக்கும். உனக்குதான் வருத்தன்றதே முகத்துல இல்லையே, சந்தோஷமா இல்ல இருக்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க? எனக்கும் 1000 வருத்தம் இருக்கு உங்களை விட்டுட்டு, அத்தை மாமா எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போய் இருக்கோன்னு. ஆனா என்னங்க பண்றது, அவங்க கூட நான் என்ன லைஃப் லாங் இருக்க முடியுமா? இங்கேதானே காலம் முழுக்க இருக்க போறேன். ஏதோ ஒரு 3 மாசம் அம்மா தம்பி கூட இருந்துட்டு வரணும்னு ஆசையா இருக்கு. அது கூட இருக்க கூடாதா? என்னங்க உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். எல்லாரும் வந்துருவாங்க. இப்படி இந்த பேண்ட் சட்டையோடயே தான் இருக்க போறீங்களா, இல்ல வேஷ்டி எதுவும் மாத்த போறீங்களா? போங்கங்க, துணியை போய் மாத்துங்க.
இப்ப என்ன எல்லாரும் வந்துட்டாங்களா? இல்ல இல்ல, வரட்டும், பொறுமையா மாத்திக்கலாம், இன்னும் தான் நேரம் இருக்கே.
என்னங்க போங்கங்க, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
மாத்திக்கிறேம்மா, மாத்திக்கிறேன், மாத்தாம எங்க போறேன்?
துரை, சின்ன பொண்ணு, துரை.
என்னங்க இப்படி பேசுறீங்க? இப்படி பேசுறது எனக்கும் கஷ்டமா இருக்கு.
என்ன பிள்ளைங்க காதே கேட்க மாட்டேங்குது. இந்த ஃப்ரிட்ஜில் பூவை கட்டி வச்சேனே, எடுத்து தலையில வச்சுக்கமான்னு சொன்னேன், வைக்கவே இல்லை. எம்பிட்டு நேரம் தான் கூப்பிடுறது. இதுங்களை கூப்பிட்டு வேலைக்கு ஆகாது, நம்மளே கொண்டு போய் கொடுத்துருவோம்.
இப்ப என்னங்க உங்களுக்கு நான் என் வீட்டுக்கு போக கூடாது அவ்வளவுதானே? போகல போதுமா? எனக்கு எந்த விசேஷமும் வேண்டாம்.
என்னம்மா ரெண்டு பேத்தையும் மாத்தி மாத்தி கூப்பிடுற, காதுலயே விழலையா ரெண்டு பேத்துக்கும்? ஏண்டா சம்மந்தி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் துணியை கூட மாத்தாம இருக்கியா? போ, போய் வேஷ்டி சட்டையை போடு போ.
இந்தா போடுறேம்மா.
என்ன சின்ன பொண்ணு அழுதுகிட்டு இருக்கிற? அழுது பாரு, முகமே வாடி போய் கிடக்குது. என்ன ஆச்சு? எதுவும் திட்டிப்புட்டானா அவன்?
இல்லத்த, அவர் எதுக்கு என்னை திட்ட போறாரு? உங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன்ல, அதான் ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு.
என்னம்மா இது, 3 மாசம் இப்படி ஒரு சொடக்கு போடுறதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீ நம்ம வீட்டுக்கு வரப்போற. இதுக்கெல்லாமா போயிட்டு அழுதுகிட்டு இருக்கிறது? கண்ணை தொட, சரியா?
சரிங்க அத்தை.
பூவை ஃப்ரிட்ஜில் கட்டி வச்சேன், எடுத்து வைய தலைக்குன்னு சொன்னா கேட்கவே மாட்டிக்கிற. ஒவ்வொரு தடவையும் நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா?
இல்லத்த, மறந்துட்டேன்.
இரு, நான் வச்சு விட்றேன்.
சம்மந்தி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து கூப்பிடுறது கூட ஆள் இல்ல. எம்மாடி எம்மாடி,
உங்க மாமா தான் கூப்பிடுறாரா, என்ன ஏதுன்னு கேக்குறேன், நீ பாரு.
எங்கம்மா வீட்ல இருக்கீங்களா இல்லையா?
இதா வந்துட்டேன் வந்துட்டேன். என்னங்க, என்ன விஷயம்?
சம்மந்தி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, கூப்பிடணும்ல வெளியே போய், அதுக்கு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் வாங்க.
ஓ வந்துட்டாங்களா? நான் இந்தா வந்துடுறேன் வந்துடுறேன். வாங்க வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா சம்மந்தி? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் சம்மந்தி, நீங்க நல்லா இருக்கீங்க தானே? எங்க மாப்பிள்ளைய காணோம்?
பின்னாடி வண்டி வருதுங்க, அதுல வராங்க.
பெரியம்மா, பெரியப்பா.
வருங்கால தொழிலதிபரே, எப்படி இருக்கீங்க?
போங்க பெரியம்மா.
என்னம்மா மாப்பிள்ளைய காணோம், வீட்ல இருந்து யாரும் வரலையா?
இல்ல தூங்கிட்டாங்க, இப்ப கீழே இறங்கி வந்துருவாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா.
அண்ணி கிளம்பிட்டாங்களா?
கிளம்பி எல்லாம் உக்காந்துருக்காங்கம்மா.
சரி நான் போய் பாக்குறேன்.
சரிம்மா போ. இந்த முட்டை போண்டா வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு இருந்தாலும் இந்த விதி சுத்தி சுத்தி இந்த வீட்டுக்கே தான் வந்து நிறுத்துது.
உள்ள போங்க வாங்க.
வாங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இதுக்கப்புறம் எப்படி ஆக போதோ.
அது ஒரு லூசு சம்மந்தி, அப்படிதான் வளரும், நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க.
ஐயோ, அவங்க பேசுறத நாங்க என்னைக்குமே பெருசா எடுத்துக்க மாட்டோம், நீங்க கவலைப்படாதீங்க. உள்ள போங்க சம்மந்தி. அடடே அன்பு, நீ ஏடா பேசுறது? ஐயோ எப்படி பேசுற பாருங்க. ஏங்க, குட்டியா இருந்தா அந்த பொண்ணு பேசவே இல்லைன்னு சொன்னேன்ல, அது இந்த பாப்பு தான். இப்ப பாருங்க எம்பிட்டு அழகா பேசுறான்னு, என்னைய டுன் டுன் பாட்டின்றா. என்னங்க உங்களுக்கு தெரியும் தானே, அதான் மகா மாப்பிள்ள, இது மகாவோட நாத்தனாரு.
ஓ அப்படியா, வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா. மாப்பிள்ளை என்ன ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு? இல்லைங்க மாமா, நீங்க பேசிட்டு இருந்தீங்களா? அதான்
சரி, என்ன அம்மா வரலையா? எங்க வீட்டுக்காரு அந்த அம்மாலாம் யாருமே வரலையா?
கடை ஆரம்பிச்சிருக்கோம்ல, ஆர்டர் வந்திருக்குல்ல எங்க அத்தை, அதனால ஆர்டர் செஞ்சு கொடுக்கணும்னு அம்மா வர முடியல. அப்புறம் அத்தைக்கும் உடம்பு முடியல, அதனாலதான் வர முடியல.
ஓ சரியா சரியா.
எங்க மகாவை காணோம்?
இங்க வந்து நின்னோனே அண்ணி எங்க நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம்.
ஓ சரி சரி.
உள்ள போங்கம்மா, உள்ள போங்க.
ஆ இந்தா போறோங்க.
என்னமுதா ஒரே தூக்கமா? வாங்க கீழே இறங்கி, மேலேயே இருக்கீங்க.
அத வாரக்கா, கண்ணே முழிக்க முடியலக்கா, ஒரு புட்டு தூக்கம் இல்லை.
சரி, பஸ்ல படுத்து என்ன ஆகுது? அதான் ரூம் இருக்குல்ல, அங்க வந்து படு. வா வாங்க, எல்லாம் கீழே இறங்கி வாங்க. நல்லா இருக்கியா சின்ன பொண்ணு?
நான் நல்லா இருக்கேம்மா. எங்கம்மா மாறனை காணோம்?
மாறேன் கீழே உட்காந்துருக்காமா, எல்லாம் மேலே கிளம்பிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்களா, அதனால கீழே இருக்க சொல்லிட்டு வந்தேன்.
ஓ சரிம்மா. நம்ம வீட்ல இருந்து யாரெல்லாம் வந்திருக்கா?
எல்லாரும் வந்திருக்கோமா.
சரி சரி.
எங்க மாப்பிள்ளைய காணோம்?
குளிச்சுக்கிட்டு இருக்காருமா.
இப்பதான் குளிக்கிறாரா? எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க, நேரங்காலமா குளிச்சு கிளம்பி இருக்கலாம்ல.
இல்லம்மா கிளம்பியிருப்பாரு.
எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாரா, அதான் மணி ஆகி போச்சு.
ஆமா ஆமா, வளகாப்பு போட்டு நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும், அதனால எல்லாம் எடுத்து வைக்க நேரம் ஆயிருக்கும். சரி சரி சரி.
அண்ணி.
வா மகா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி. என் மருமகன் என்ன சொல்றான்?
மருமகனா? மருமக வேணாமா?
முதல்ல மருமகன், அப்புறம் மருமவ.
சரி சரி, நாங்க இன்னைக்கு கட்டுச்சோறு போடுறோம். நீங்க எப்ப எங்களுக்கு கட்டுச்சோறு போட போறீங்க?
போடுவோம் அண்ணி, என்ன அவசரம், வாழ்க்கை என்ஜாய் பண்ணிட்டு போடுவோம்.
இப்படியே தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காம நாங்களும் காலகாலத்துல எங்களோட வாரிசை பார்க்கணும்ல.
பார்க்கலாம் அத்தை.
சிரிப்பு தான்.
அது சரி, என் அண்ணன் எங்க? என் அண்ணனை காணோம்.
உங்க அண்ணரா குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஓ, விசேஷத்துக்கு பொண்ணுங்களா வருவாங்க, கொஞ்சம் அழகா இருப்போம்னு தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறாரோ.
ஏய், ஒத்த வாங்க போற, உங்க அண்ணன் காதுல விழுந்துச்சு அவ்வளவுதான்.
விழுந்தா விழுகட்டும், எனக்கு என்ன பயமா? அண்ணன் என்ன சொல்லும், என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் மொத்தமா சொல்லிட்டாலே, நீ போனதுக்கு அப்புறமேட்டுக்கு உன் அன்னிக்காரி என்னை கும்மாங்குத்து குத்த போறாளேன்னு எங்க அண்ணன் நினைப்பான். ஏன் ருக்காக்கா, நீங்க கல்யாணத்துக்கு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரல தானே? கல்யாணம் தான் மண்டபத்திலே முடிஞ்சதுல, அது முடிச்ச கையோட அப்படியே கிளம்பியாச்சு. எங்க வீட்டுக்கு வந்தோம்? ஆமால, கல்யாணம் முடிஞ்சு மண்டபத்தோட கிளம்பியாச்சுல. வீடு செம்ம பயங்கரமா இருக்குங்க, போய் மேலையெல்லாம் பாருங்க. நம்ம ஊர்லயும் தான் இத்துளூண்டு வீட்டை வச்சுக்கிட்டு நான் வீடு வச்சிருக்கேன் வீடு வச்சிருக்கேன் அப்படின்னு ஆடுவாங்க. இவங்க இவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்காங்க, மாட மாளிகை மாதிரி. ஒரு பந்தா கிடையாது, ஒரு அலட்டல் கிடையாது. நம்ம ஊர் பக்கத்துல தான் இத்துளூண்டு இருந்தாலே நான் அதை வச்சிருக்கேன் நான் இதை வச்சிருக்கேன்னு பெருசா பீத்திக்கிட்டு திரிவாங்க. இவங்க எவ்வளோ ஆடம்பரமா இருக்காங்க. இவங்க நினைச்சா எப்படி வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் நம்மள மாதிரி ஆளுங்களை மதிச்சு வீட்டுக்குள்ள விட்டு எவ்வளோ அன்பா பாத்துக்கிறாங்க. எப்பா இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம சின்ன பொண்ணு.
எனக்கு தெரிஞ்சு இவளுக ரெண்டு பேரும் என்னதான் ஜாட பேசுறாளுகன்னு தெரியுது. அதுவும் என்னையே வச்சுக்கிட்டு இவளுகளுக்கு என்ன திமிரு இருக்கணும்.
எம்மாடி, உண்மையை சொன்னப்போனா இருக்கிறவங்க என்னைக்கு என்கிட்ட இருக்குன்னு இந்த பந்தா கட்ட மாட்டாங்க. இந்த இல்லாததுங்க காணாததை கண்டுட்டுச்சுன்னா தான் இப்படி பந்தா கட்டிக்கிட்டு திரியறதெல்லாம்.
அவளுக தான் நான் இருக்கேன்றத பார்க்காம என்னை ஏளனமா பேசுறாளுங்கன்னா அவளுகளுக்கு எடுத்து கொடுக்குறாரு இவரு. சீ!
இந்த இடம்லாம் பாருங்க, நீ சுருங்கி சுருங்கி இருக்கு. நல்லா தேய்ச்சிருக்கலாம்ல, தேய்க்காம கட்டிட்டீங்களோ?
இல்லம்மா, எல்லாம் தேய்ச்சுதான் கட்டினது. அது என்னமோ எனக்கு அப்படி இருக்கு.
வாங்கம்மா, வாப்பா உட்காருங்க.
இவளா, இவளுக்கு எப்படி இடம் கொடுக்குறேன்னு மட்டும் பாரு.
சரியான திமிரு பிடிச்சவளா இருப்பா போல இருக்கு. அவர் எங்களை உட்கார சொல்றாரு, இவ வேணும்னே கால் நீட்டி போட்டு படுக்கிறத பாரு.
ஏ ஜானகி, எந்திரிச்சு உட்காரு, அவங்க உட்கார்றதுக்கு.
பஸ்ஸில் உக்காந்துட்டே வர முடியல. அந்த காற்றுல வந்தது என்னமோ மாதிரி இருக்கு.
ஆமா, உனக்கு தான் என்னமோ மாதிரி இருக்குமே. அதான் ரூம் எல்லாம் இருக்குல்ல, அங்க போய் படு, அவங்க வந்து உட்காரட்டும்.
ஏப்பா நீங்க உட்காருங்கயா, நான் எந்திரிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்களே உட்காருங்க, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். இல்லப்பா, நான் கூட எந்திரிச்சுக்கிறேன், இங்க உட்காந்துக்கோங்க. இருக்கட்டுங்க.
பாத்திலடி, உன்னை உட்கார கூட விடாம எப்படி பண்ணேன் பார்த்தல.
வாடி வா, வசமா நீ எங்கேயாவது என்கிட்ட சிக்குவ, அப்ப இரு உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பா. மகாலா எங்கெங்க இருக்காங்க?
எம்மாடி, இந்த படிக்கட்டுலே மேலே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படிக்கட்டை ஒட்டுன மாதிரியே ஒரு ரூம் இருக்கும். அந்த வீட்டுக்கு அந்த ரூமுக்கு போங்க.
ம், சரிங்க. அடி பாவி, அவங்க நிற்கிறாங்கன்னோனையும் உட்கார சொல்லணுன்னே படுத்துக்கிட்டா, இப்போ அவங்க போனோடனே எந்திரிச்சு உட்கார்றத பாரு.
ஏய் ஜானகி, வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
நான் என்னத்த பண்ணுனேன்?
அவங்கள உட்கார சொன்னோன்னே வேணும்னு எனக்கு அப்படி வருது இப்படி வருதுன்னு படுத்த, இப்ப அவங்க போனோன்னே எந்திரிச்சு உட்கார்ற.
முதல்ல படுக்கணும்னு தோணுச்சு, அதனால படுத்தேன். படுத்தா தூக்கம் வரல, அதான் எந்திரிச்சு உக்காந்துட்டேன்.
வீட்டுக்கு வா, உன் கொழுப்பெல்லாம் கரைக்கிறேன்.
ம். எம்மாடி, அப்படிதாம்மா இருக்கும், வயிறு கொஞ்சம் பெருசா இருக்குல்ல.
மகா மகா, அண்ணி வந்துட்டாங்க போல, இந்த இருங்க. வாங்க அண்ணி.
வாங்க.
வரோம் அண்ணி. இவங்க தான் அவருடைய அக்கா.
ஓ சரிம்மா சரிம்மா.
அண்ணி, இவங்க தான் என்னோட அண்ணி.
எம்மாடி, எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க, போய் சேலையை மாற்றணும் வா. அதுவும் இல்லாமல் தம்பியும் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிறான், போயிட்டு அவனையும் கூப்பிட்டு துணியை எடுத்து கொடு.
அண்ணி, நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவரே பையிலேருந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன்ட்டாரு. அவர் எடுத்துக்குவாரு அண்ணி.
எம்மாடி, இது புது இடம்ல, அவனுக்கு கூச்சமாக இருக்கும், நீ வந்தீன்னா தான் சரியா இருக்கும்.
இல்லை அண்ணி, அண்ணி கிளம்பிட்டு இருக்காங்க, அவங்கள கிளப்பி விட்டு வந்துடுறேன்.
அதான் அவங்க கிளம்பிட்டாங்கல்லம்மா, நீ வா.
மகா, அவங்களும் சொல்றது சரிதானே. நான் கிளம்பிட்டேன், சும்மா தானே நின்றுக்கிட்டு இருக்கேன் உங்க அண்ணன் வரணும்னு. நீ போ, அவங்க சீக்கிரம் கிளம்புவாங்கல்ல, போ.
ஆ சரிங்க அண்ணி.
பாவமா மகா, அவங்க வீட்டில் ராசாத்தி கணக்காக இருந்தா, கல்யாணம் பண்ணி போய் இப்போ தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு எம்பிட்டு கஷ்டப்படுறா தெரியுமா, குடும்பத்துக்காகவும் அவங்க அப்பா முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு. பரவாயில்லம்மா, நான் கூட இந்த பிள்ளைய என்னமோன்னு நினச்சேன், நல்ல பிள்ளையா தான் இருக்கு.
ஆமாம்மா, அத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் பேக்கரி அண்ணா கிட்ட பேசி அந்த கடையில் ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லி பேசினேன். பரவாயில்ல, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா வருவாங்கம்மா.
என்னம்மா இன்ன வரைக்குமா மாப்பிள்ளை குளிச்சுக்கிட்டு இருக்காரு?
ஏம்மா, நீ இருக்கன்னு கூட வெளியே வராம இருப்பாருமா. நீ போ, நான் அவர் கிளப்பி கூட்டிட்டு வரேன்.
பொண்ணு கிளப்பி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர்றதா? சரி சரி, கிளப்பி கூட்டிட்டு வா.
பாவம் அம்மா, நான் அங்கே வருவேன்னு இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. இவங்க கிட்ட இவர் அங்கே என்னை வர வேணான்னு சொல்றாருன்னு எப்படி தான் நான் சொல்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ போ, நான் வேணான்னு சொல்லல, தலையச்சி விட்டு துணியை மாத்திட்டு போ, அங்க எல்லாரும் வந்துட்டாங்கல்ல.
அடம் பிடிக்காத, கம்முனு இரு.
ஏக்கா விடுக்கா, அப்படியே விடு.
ஏண்டா ஏற்கனவே இங்க உள்ளவங்க நம்மள மதிக்க மாட்டேங்கிறாங்க, இதுல இவ இப்படி இருந்தானா அவளைத்தான்.
யார் உன்னை மதிக்கல?
யாரா? நம்ம வந்தோனையும் பார்த்தல்ல, அந்த முக்காடு போட்டிருக்காளே அந்த முக்காடு மண்டை அப்படியே படுத்துக்கிட்டதை உட்கார சொன்னோனையும்.
ஷோ, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு இருக்கியா?
அது மட்டும் இல்லடா, பஸ்ஸில் ஏறி நமக்கு சீட்டு போட்டா என் பைய தூக்கி வீசி போட்டு அந்த சீட்டில் உக்காடுறா. அப்படி இருக்கும்போது எதுக்குடா இங்கே வந்தோன்னு இருக்கு எனக்கு.
ஏக்கா அப்படி பேசுற? அப்படிலாம் எதுவும் இல்லக்கா, உன்னை யாரும் அப்படி இல்லைன்னு நினைக்கல சரியா? மகாக்காக வந்திருக்கோம். நம்ம ஒரு சல்பு சங்கடம்னு நினைச்சோன்னு வச்சுக்கவே மகா வருத்தப்படுங்கா.
அதுக்காக தான் நானும் அமைதியாக பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி.
சரி கோவப்படாத விடு.
ஆ மாமா கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிக்கிட்டே இருக்கிறோம்.
ட்ரெஸ் எடுத்து தரவா, போட்டுக்கிறீங்களா?
மகா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மகா, நான் இதே போட்டுக்கிறேன்.
அப்புறம் நேற்று எதுக்கு கோட்டை எடுத்தது? ஒழுங்கா அதை போடுங்க சொல்லிட்டேன்.
ஓ அதை நான் செய்ய மாட்டேனா, நான் பாத்துக்கிறேன். எனக்கு நீ போ, நீ போய் அவங்கள போய் வந்தவங்களை கவனி.
இதில் என்ன மாமா இருக்கு? நான் எடுத்து தரேன், நீங்கள் போடுங்க. இந்த வேலையை முடிச்சுட்டு நான் அந்த வேலையை போய் பார்க்க.
ஐயோ நாங்க கிளம்பிக்குவோம், நீ போ, அங்க போய் அவங்களுக்கு தேவையானது ஏதாவது வேணுமான்னு போய் பாரு. நான் கிளம்பிட்டு நான் வந்துக்கிறேன்.
டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? வந்த இடத்துல அவ போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா? அது நல்லாவா இருக்கும்? அதான் அத்தனை பேர் இருக்காங்களே, அவங்க வேலை பார்த்துக்குவாங்க. அவ வந்தமா நம்ம கூட இருந்தமான்னு இருக்கட்டும்.
என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்கா? அம்மா என்ன சொன்னுச்சு? நம்ம வீடா நினைச்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாருங்கன்னுச்சு. அதை விட்டுவிட்டு போய் உட்காந்துக்கிட்டு இருக்க சொல்றியா? அதுவும் இல்லாம இது மகாவோட வீடு, அவங்க பெரியம்மா வீடு. அவங்க பெரியம்மா நம்ம வீட்டுக்குலாம் வந்து எம்புட்டு வேலை செஞ்சது நீயே பார்த்து தானே. நீ எங்க வீட்டுக்கு வந்த? நீ தான் வரவே இல்லையே. அவங்க அவ்வளவு வேலை இழுத்து போட்டு பார்த்தாங்க. அதனால செய்யறதுனால ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோம். போ மகா, நீ போய் அவங்கள பாரு.
இல்ல அண்ணி, அதான் உன் வீட்டுக்கார் சொல்லிட்டார்லம்மா, போ நீ போய் அவங்கள கவனி, கிளம்பாம அப்படியே இருப்போ.
நீ போ மகா போ.
ஏண்டா அந்த முக்காடு மண்டையெல்லாம் இங்கே வந்தவங்க எல்லாம் மகாராணி கணக்காக உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகாவை போயிட்டு அந்த வேலை செய் இந்த வேலை செய்யுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இது அவ வீடு, அவ வீட்டுல அவ தான் வேலை செய்யணும். கம்மன் இரு நீ. நான் துணியை மாத்திட்டு வரேன், நீ கிளம்பு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜெனிஃபர். வருகின்ற 12ஆம் தேதி பிறந்த நாள் கொண்டாடவிருக்கும் எஸ் பிருந்தா அவர்களும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.